அவங்க எடுத்த முடிவுக்கு மாறா அவர் எந்த காரணத்தை முடித்து நம்ம கூட கூட்டு வரமாட்டார் ஓபிஎஸ் சொல்லிட்டார் அவர் பலனை என்று ஓபிஎஸ் அது ஒரு வீட்டுக்கார எழுவு வீட்டுக்காரன என் வீட்டுக்கு வாரா எழவு கேட்கிறது தமிழ்நாடு சரித்திரத்திலேயே யாரும் செய்யாத பித்தலாட்டத்தரம் காகித கப்பலின் கடல் காண்ட முனைகிறார் Taste the daily. Taste the daily.

சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி தொடர்வதா கூடாதா என்ற கேள்வி எடுத்த போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து அவருடைய பொதுச் செயலாளர் அனுப்பி வைத்த குழுவில் நண்பர் செங்கோட்டையன் நண்பர் ஜெயக்குமார் நண்பர் தம்பிதுரை நண்பர் ஓ பி எஸ் இங்க வந்தாங்க எவ்வளவு கடைசியா கொடுக்க முடிய வேண்டியிருக்கு பன்னெண்டு சீட்டு தான் அப்படின்னா இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது உடன்பட முடியாது இதை விட அதிக சீட் கொடுக்கறதுக்கு உங்க பொதுச்செயலர் ஒத்துக்கிட்டா நான் செல்போனை ஆன்லயே வச்சிருக்கிறேன் அஞ்சு மணிக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் அதுக்கு முன்னாடி சொல்லிட்டா அப்ப கூட்டணியை உறுதிப்படுத்தலாம் அதுவே செய்யறோம் சொல்லி போறாங்க முக்கியமா சொன்னவர் ஓபிஎஸ் ஆனால் அதிமுக பொதுச்சாரிடம் போய் அவர் நம் கூட்டணியில் நீடிக்க விரும்பவில்லை அவர் சொல்றபடி நம்ம சீட்டு கொடுக்க முடியாது அதனால முடிச்சுட்டாரு அப்படின்னு பொய்ய சொல்லிட்டாரு பின்னர் கேள்விப்பட்டேன் தினமணி வைத்தியநாதன் சொன்னார் உங்களுக்கு பதினைந்து சட்டமன்ற தொகுதியும் ஒரு ராஜ்ய சபாவும் கொடுப்பது என்று அவங்க முடிவு எடுத்துட்டாங்க நீங்க நேரா அவங்கள போய் சந்திச்ச உடனே சொல்லி என்னிடம் பேசுவதற்கு குக்ள தினமணி வைத்தியராதனும் படாத பாடு பட்டிருக்கிறாங்க தான் போன் எல்லாம் ஆப் பண்ணிட்டு தான் இருக்கிற இடமே தெரியக்கூடாதுன்னு வீட்டுக்கு சொல்லிட்டு இருந்தேன் சாய்ங்காலம் தான் இங்க அறிவாரத்துக்குள்ள இங்க தாயத்து போன கையிலேயே வச்சிருக்கிறேன் ஓபிஎஸ் கூப்பிடுவார் கூப்பிடவே இல்லை அவங்க எடுத்த முடிவுக்கு மாறா அவர் எந்த காரணத்தை முன்னிட்டு நம்ம கூட்டு வரமாட்டாருன்னு ஓபிஎஸ் சொல்லிட்டார் அதன் பலனை என்று ஓபிஎஸ் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் அப்பொழுது இங்கே ஐந்து மணிக்கு கூட்டம் கூடி நாம் என்ன முடிவெடுப்பது என்று எல்லோரையும் பேச சொன்னேன் கூட்டம் முடியும் போது விடியற்காலை நாலரை மணி அனைவரையும் பேச சொன்னேன் இந்த மாதிரி ஜனநாயக விவாதம் நடைபெற்றிருக்க முடியாது இந்த அதுபோல பகல் தொடங்கி விடிய விடிய அனைவரையும் கருத்து பரிமாற்றம் செய்துதான் நாம் முடிவுகளை மேற்கொண்டோம் கடைசியாக நாம் தேர்தலை புறக்கணிப்பது நாம் இப்போது அணி மாறவும் முடியாது இந்த குறைந்த இடங்களை வைத்துக் கொண்டு போட்டி போட முடியாது என்று சொல்லி தேர்தலை புறக்கணிப்பது என்று முடிவெடுத்தோம் பணி ஐங்கரையாகி விட்டது ஓய்வே இல்லாமல் இருந்து என்று நான் என் அறையில் படுத்தேன் ஜூனியர் வீரனிலே அப்பொழுது இருந்த சிறுமா வீரன் இப்பொழுது கலைஞர் டிவியில் இருக்கார் அவர் வந்துட்டார் தூங்கலான்னு நினைச்சேன் அவர் வந்துட்டார் பேட்டி விடுங்க நடந்தது சொல்லணும் சொல்லுங்கன்னு முக்கியமான ஜூதியில பட போடப்படுறாங்கன்ட்டு ஒரு மணி நேரம் நடந்ததான் சொன்ன அத சொன்ன பிறகு போயிட்டாங்க அதுக்கு பிறகு முதலமைச்சர் அவங்க ஜெயலலிதா எனக்கு ஒரு லெட்டர் இருக்கணும் உங்கள் மீது எல்லையற்ற மரியாதை வைத்திருக்கிறேன் கூட்டணி பிரச்சனையில் முடிவெடுப்பது உங்களின் சொந்த உரிமை ஆனால் நீங்கள் உங்களை ஒரு சகோதரனாகவே நான் பாவித்து வருகிறேன் அருமையான ஒரு கடிதம் எழுதி ஆனால் நீங்கள் உங்கள் கட்சிக்கு எது ஏற்பதோ அந்த முடிவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த சகோதரி என்றும் உங்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன் அந்த நான் வச்சிருக்கிறேன் அதே மனோபாவத்துலதான் கொளுத்துரை ரெண்டரை மணிக்கு திருதாவூர் தாண்டி போயிட்டு வந்த முதலமைச்சர் கேமரா வருது முதலமைச்சர் கேமராய் வந்து பார்த்த எதுக்கு போகுது திடீர்னு முதலமைச்சர் பண்டி உங்களை பார்த்து வருது என்னடா இருக்கேன் வண்டி நேரா வந்துருச்சு ப்ரெஸ்ஸுக்காரன் டிவிக்காரன் போட்டோகிராஃபரு செக்யூரிட்டி எல்லாம் முன்னாடி காரர்கள் போயிட்டாங்க யாரும் கிடையாது அந்த அம்மா இறங்குறதுக்கு ஒரு வீடை போட்டுதான் இறங்குவாங்க அப்படி இறங்க முடியாது ஆனா இப்போ நான் கிட்ட போன உடனே அந்த சீட்ல இருந்து கீழே குதிச்சிட்டாங்க கொடையும் கிடையாது இருக்கு எல்லாம் போயிட்டாங்கல்ல நான் தலைப்பா கட்டி இருக்கிறேன் சன்கிளாஸ் போட்டிருக்கேன் வணக்கங்க அப்படின்னு இந்த வீட்டு வாரிய என்ன முழு மதுகலக்கை வற்புறுத்தி நான் வந்து சப்ஜெக்ட மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரம் வாரியில சாப்பாடு எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க எங்க சாப்பிடுவீங்கன்னு கேட்டாங்க சாப்பாடு நாங்க ஏற்பாடு பண்ணி நாளை மறுநாள் உங்களுக்கு பிறந்த இது இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும் உங்கள் பிறந்த நாளுக்கு நான் வாழ்த்து சொல்றேன் ஆங்கிலத்தில் சொல்றேன் ஒரு நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியமும் ஒரு மன நிறைவோடு உங்கள் வாழ்வு தொடரட்டும் அப்படின்னு ஆங்கிலத்தில் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றேன் மிக்க நன்றி அப்படின்ட்டு பாக்காரு பேடத்தை போடுற ஆள் வரல எப்படியோ சாமி ஏறி ஏற்ற வண்டி போயிடுச்சு அடுத்த பத்தாவது நிமிஷம் எஸ்பி வந்து

உங்களுக்காக இந்த வெயில கீழே இறங்கி நின்று பேசி இது பற்றி கருத்து என்ன நான் ஒரு பத்து வெளியில ஒரு கருத்து சொன்னேன் எந்த பேப்பருக்கு சொல்லிடாதீங்க நாங்க மற்ற நாளைக்கு பொது பக்கங்கள் போடுறோம் மற்ற எல்லாம் நீ கேட்கறாங்க நிறுவனரும் கேட்கறாங்க அதையே அங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை மற்ற எல்லாருக்கும் கொடுத்த எல்லா இடத்துல இருந்தும் வந்தது நான் பழைய எல்லாம் அப்படின்னு போற மூணு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கடிதம் இருக்கும் ஒரு கடிதம் மறுமணர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பதினைந்தாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு ஜெயலலிதா ஒரு ஒரு பக்கத்துக்கு ஒரு வாழ்த்து எழுதி கையில் போட்டு அற்புதமான வாழ்த்து அப்படி ஒரு வாழ்த்து யாரும் கொடுக்கல அதையும் நான் பார்த்தேன் ஆகவே பல கட்டங்களை கடந்து அதில் எல்லாம் மீண்டு சிலருடைய சலிச்சைகளால் வரவேண்டிய இடங்களோ கூட்டணியோ இல்லாமல் போய் பின்னர் ஒரு முடிவெடுத்து நாசகார இந்துத்வா சக்திகளும் மனு தர்ம சக்திகளும் ஆர் எஸ் எஸ் அமைப்பும் இந்த பூமியின் திராவிட இயக்கத்தை அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நாலாபுரத்தில் இருந்தும் தாக்குகிறார்கள் நாம் திராவிட இயக்கத்தினுடைய வேர்களில் இருந்து வந்தவர்கள் அழுத்தமான திராவிட இயக்கத்துக்காரர்கள் கான்சன்ட்ரேட்டட் திரவிடியல் மூவ்மெண்ட் எப்படி ஆகையினால நாம் இந்த சூழலில் திராவிட இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க நமக்கு இருக்கக்கூடிய வலிமையை நமக்கு இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் நமக்கு இருக்கக்கூடிய ஆதரவு வலிமையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொண்டு போய் சேர்ப்போம் இது இதுதான் நம்முடைய எதிர்கால அணுகுமுறை என்று சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்டு குறைந்த இடங்கள் இருந்தாலும் அவங்களோட பயணிக்க ஆரம்பிச்சு இன்று வரை இந்த அரசை பற்றி ஒரு சொல் கூட விமர்சனம் செய்யாத ஒரு கட்சி என்றால் கூட்டணி கட்சிகளிலே அது அறிமுதல் ஆகையினால் தான் இந்த சூழலில் நேற்று முன்தினம் ஆலந்தூர் பாரதியருக்கு தொலைபேசியில் அழைத்து விஜய் அவர்கள் மிக மோசமாக முதலமைச்சரை சித்தரித்து பேசியிருக்கிறார் அதுக்கு உங்க ரியாக்சன் இருந்தா நல்லா இருக்கும் நான் டிவி பார்க்கறேன் பழைய தபால்களை ஆய்வு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் கொஞ்சம் நாளா நான் டிவி பார்க்கறேன் தெரியாது டிவியில போட்டு பார்க்கறேன் விஜய் ஸ்டேட்மெண்ட் அதுல வரல அதுக்கு பிறகு விஜய் ஸ்டேட்மெண்ட் ஹிண்டு இங்கிலீஷ் ஹிண்டு எடுத்து போட்டு நான் நெட்ல பாத்துட்டு அப்பவே நான் எட்டரை மணிக்கு ஒரு அறிக்கை கொடுத்தேன் அது கடுமையா கொடுத்த நாற்பத்தோரு பேர் செத்து கிடக்காம ஓடி அதிட்டு திருச்சியும் தங்காம ஒரே ஓட்டமா மெட்ராஸ்க்கு வந்துட்டு அது போய் பக்கமே போகாம அதை பத்தி ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம வருத்தப்படாம கையில ரூபா இருக்குன்னு சொல்லி நான் நிதி கொடுக்குறேன் எல்லாம் என்ன பாக்குவாங்க எங்கேயும் துஷ்டி இருக்க போறவன் எழவு இருக்க போறவன் அந்த வீட்டுல போய் தான் தவிர அந்த துஷ்டி வீட்டுக்கார எழவு வீட்டுக்காரன என் வீட்டுக்கு வாரா எழவு கேட்கிறது தமிழ்நாடு சரித்திரத்திலேயே யாரும் செய்யாத பித்தலாட்டத்தனம் நம்ம எந்த பிரச்சனை போய் நிற்போம் ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சுட்டு கிடக்கிறாங்க நான் ஒன்பதரை மணிக்கு தூத்துக்குடிக்குள்ள போயிட்டேன் அத்தனை வீட்டுக்கு போய் முடி போய் விடிக்கால மூணு மணி இப்ப எனக்கு உடம்பு சொல்லாம அப்படியே போயிட்டேன் எனக்கு போக கரூருக்கு போக முடியல இந்த ஹெல்த் கண்டிஷன் போக முடியாது முதன்மை செயலாளர் காலையில அவர் போயிட்டார் இவர் முதலமைச்சர் எதுவுமே அரசியல் பண்ண வேண்டாம் இதுல இது துக்கமான நேரம் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் அதுக்கு பிறகு சட்டசபையில கூட விஜய பத்தி ஒரு பேரையோ அவங்க கட்சி பேரையோ கூட சொல்லல நிகழ்ச்சி நடத்துறவங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது பேசுறாரு இதற்கு சகட்டு மேனிக்கு அவரை திட்டி நான் தான் ஆட்சிக்கு வருவேன் நாங்க தான் வருவோம் எங்களுக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு அதுதான் நான் சொன்னேன் அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத இந்த மனிதர் நான் தாட்சிக்கு வந்து பொழுதே முதலமைச்சர் ஆய்விட்ட மாதிரி கதவுல மிதந்துகிட்டு அந்த உணர்வோடு நான் தான் சொல்றாரு காகித கப்பலின் கடல் தாண்ட முனைகிறார் ஆகாய வெளியில் கோட்டை கட்டுகிறார் அவரது கனவுகள் அனைத்தும் காணல் நீராக போய்விடும் ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்பவே எட்டா நான் குடுத்துட்டேன் முழு பக்கம் போட்டாங்க தோழமை கட்சிகள் யாரு நீங்கள் ரைட் அரைக்க குடுக்கலை நமக்கு தகவல் வந்தது நம்ம உடனே கொடுத்தோம் இப்ப தவல் என்கிட்ட சொன்னாங்க சாய்ங்காலம் யோகா வேலை போன் பண்ணி இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பிரச்சனை மோசடியான வேலை இது இது மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து கொண்டு நடத்துகின்ற சதி திட்டம் இதை எதிர்த்து திமுகத்தின் தலைமையிலான கூட்டணியினர் வருகிற பதினோராம் தேதி காலை பத்து மணிக்கு அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் செய்வதென்று என்று முடிவெடுத்திருப்பதாகவும் உங்களிடம் முதல் ஆளாக தகவல் சொல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் சொன்னார்கள் என்று ஏவார்கள் என்று பேசினார் இப்ப தீர்மானத்தில் சேர்த்துட்டோம் நீங்க அந்தந்த மாவட்டத்தில் எவ்வளவு தோழர்களை திரட்ட முடியுமோ நான் அதான் சொல்றேன் பணம் உங்களால் நிறைய கொடுக்க முடியாது இருக்கிற கட்சிக்காரங்களை எப்படி பிரிச்சு மாநாட்டுக்கு பழைய எழுச்சி பேரணியை ஞாபகப்படுத்துற மாதிரி வந்தாங்களோ அது போல எல்லா இடங்கள்லயும் போகணும் நேற்றோ ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கு ஏழு மணிக்கு அந்த டாக்டர் பேராசிரியருக்கு சம்பந்த பேராசிரியருடைய தம்பி அறிவாளர்களுக்கு அவர் மகள் மகள் எடுத்துட்டாரு பெரிய டாக்டர் அவரு நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு அவரு என்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது இந்த பேரணியை சொன்னாரு நீங்க தொண்ணூத்தி நாலுல ஒரு பேரணி நடத்தினீங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த பேரணியை பார்த்தேன் தமிழ்நாட்டில் நடந்த பெரிய தலைவர்களுடைய இறுதி சடங்குகளை வராத கூட்டம் அப்படியே சொன்னாரு அண்ணா எம்ஆர் ஆர் வரைந்த போது சக்கரத்தை வந்தாங்களே அந்த கூட்டத்தை விட மெட்ராஸ் ஹிஸ்டரியிலேயே இப்படி ஒரு ரேலி நடந்ததில்லைங்கிற அளவுக்கு லட்சக்கணக்கானவர்கள் வந்தார்